வணக்கம், நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. Haier இந்த பிராண்ட் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்லேயுமே நிறைய புதுவிதமான சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னென்னங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதாவது நான் நினச்சதை விடவும் தாறுமாறாக சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சம்பவமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு gadgets offer code, coupon code ஏதாவது வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய அப்டேட், நிறைய கூப்பன்ஸ் கூட அடிக்கடி வந்துட்டுருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி சம்பவத்தை பார்த்துடலாம்.
நண்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு காலில் நிற்கக்கூடிய வாஷிங் மிஷின். அதாவது வாஷிங் மிஷின் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நாலு காலில் தான் நிற்கும். இது வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இனோவேஷனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் தந்திருக்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியம் ஏற்படுத்துகிற மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் வந்து ஸ்பின் ஆகுதுங்கிறத பாருங்கள். இந்த ஸ்பீடில் எந்த வைப்ரேஷனும் இது நமக்கு கொடுக்கல. அந்த அளவுக்கு இனோவேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் தந்திருக்கிறாங்க. இன்னும் நம்முடைய நண்பர்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஏற்கனவே நான் நிறைய வாஷிங் மிஷின் பற்றி நான் வீடியோ பண்ணியிருக்கேன். சிறந்த வாஷிங் மிஷின் வந்து எப்படி தேர்வு செய்கிறது, அதுக்கு அதிக லைஃப் வந்து கொடுக்கணும்னா அது எந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த பிராண்ட்லேயும் சிறந்த வாஷிங் மிஷின் தேர்வு செய்கிறதுல உங்களுக்கு கண்டிப்பாக குழப்பங்கள் வரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பிராண்ட்லேயும் உங்களுக்கு அதிக லைஃபை கொடுக்கக்கூடிய வாஷிங் மிஷினோட பட்டியல் வந்து நான் வேணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன், சரியா? அதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கிட்ட பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டுருக்கும். ஸோ அதை பார்த்து பார்த்து உங்களுக்காக செலக்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிஸ்ட் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன். இனி இதை பற்றி உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாருங்கள், தெளிவாக பாருங்கள், பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.
பேசிக்கலி பார்த்தீங்கன்னா இது வந்து Haier washing machine. Haier washing machine ஏன்ப்பா சைடாக நிற்குது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ நாலு காலில் தான் ஆக்சுவலி எல்லா வாஷிங் மிஷின் நிற்கும். பட் எங்கள் வாஷிங் மிஷின் வந்து ஒரு காலில் கூட நிற்கும், நின்று கூட வேலை பார்க்கும். அது எப்படி நின்று வேலை பார்க்கும்னாக்கா, ஜென்ரலி வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் பேலன்ஸ் இல்லைனாக்கா வைப்ரேஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளது வந்து சிங்கிள் லெக்ல இருக்கும்போது வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கும். அதை நாங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் லைவாக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ்க்கு இதை வந்து ஷாப் ஃப்ளோர்லையும் காமிக்கிறோம், இந்த மாதிரி ஸ்மார்ட் ரூம்ஸும் நாங்கள் காமிக்கிறோம். இதனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னாக்கா வந்துட்டு நம்ம உள்ள ஏஐ டிவிஎஸ்ங்கிற ஒரு டெக்னாலஜி வச்சிருக்கோம். ஏஐ என்ன பண்ணுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டைனாமிக் பேலன்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு டெக்னாலஜி இருக்கு. காம்படிஷன் எல்லாத்துலயுமே வந்து ட்ரம்ல வந்து நாலு சஸ்பென்ஷன் தான் இருக்கும், இதுல ஆறு சஸ்பென்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஆறு சஸ்பென்ஷனுக்கும் இண்டிவிஜுவலா நாங்க வந்து கமாண்ட் கொடுப்போம். அதனால என்ன ஆகும்னா வந்துட்டு உள்ள துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அது சென்ட்ரலைஸ் ஆயிட்டு வாஷிங் குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். வைப்ரேஷன் வந்து zero to zero maximum zero பண்ணும். இதுல வெறும் உங்களுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி த்ரீ டெசிமல் அளவுக்கு தான் வந்து சவுண்ட் வரும், அதை விட ஜாஸ்தியா இதுல சவுண்ட் வராது. இப்போ நீங்க அது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்பின் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாஷ் ப்ரோக்ராம்ல ஸ்பின் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுல உங்களுக்கு வைப்ரேஷன் உங்களுக்கு எங்கேயுமே தெரியாது. இதே நீங்க வந்து நார்மல் காமனான வாஷிங் மிஷினை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வாஷிங் மிஷினால வெளில பவுன்ஸ் ஆகி வந்துடும். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துல ஸ்டார்ட் ஆயிடும், பவுன்ஸ் ஆகி வெளியில வந்துடும். காம்படிஷன் மிஷினா இருந்தா
இப்போ இது ஸ்பின்னுங்கிறது புளியறதுனா ஸ்பின்னுங்கிறது வந்து அலசுறது.
ஸ்பின்னுங்கிறது வந்துட்டு இருக்கிறதுல ஹையஸ்ட் ஆர்பிஎம்ல ரன் ஆகுற ப்ரோக்ராம்.
ஓகே. இப்போ இதுதான் காய வைக்கிறது.
இது வந்து காய வைக்கிறது.
ஓகே.
For example five to five super drum. பேசிக்கலாக வாஷிங் மிஷின் எதுக்கு வாங்குவாங்க? வாஷிங்காக வாங்குவாங்க. ஸோ வாஷிங் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியிலே பெரிய ட்ரம்மை நம்ம உங்களுக்கு தரோம். இந்த பெரிய ட்ரம்னால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம வந்துட்டு அம்மாலாம் வந்து கையில துவைப்பாங்க, இல்லை வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுனா ஒய்ஃப் வந்து கையில துவைக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, கையில துவைக்கிற மாதிரி எனக்கு வந்து வாஷிங் டெக்னாலஜி வந்து வாஷிங் மிஷினில் கிடைக்கலங்க, வாஷிங் மிஷினில் துவைச்சாக்கா அவ்வளோ அழுக்குலாம் போக மாட்டிருக்குன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து five to five super drum கொடுத்துருக்கோம். இதில் ஹைட் பெருசாக இருக்கிறதுனால டம்பிளிங் வாஷ் ஜாஸ்தியாக ஆகும்போது உங்களுக்கான வைரஸ் பாக்டீரியாஸோ இல்லை ஸ்ட்ரெயின்ஸோ எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடும். ஸோ ரிமூவ் ஆகும்போது உங்களுக்கு washing quality comparing to any competition brand நம்மளது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைரக்ட் மோஷன் டிரைவ், நீங்கள் இங்கே கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிங்கன்னா தெரியும். இண்டஸ்ட்ரியில் ரெண்டு டைப் ஆஃப் மோட்டர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து universal motor, this is B L D C motor or conventional motor. இன்னொன்று டைரக்ட் டிரைவ் மோட்டர் இருக்கு. இதுல என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன மோட்டர் வந்து பன்னெண்டு தடவை சுத்துச்சுன்னா தான் ஒரு ட்ரம் வந்து ஒரு தடவை சுத்த முடியும். ஆனா அதே டைரக்ட் டிரைவ் மோஷன் மோட்டர் என்னதுன்னா, இந்த மோட்டர் வந்து ட்ரம்மோட கனெக்டடா இருக்கிறதுனால ட்ரம் சாரி மோட்டர் ஒரு தடவை சுத்துச்சுன்னா ட்ரம்மும் ஒரு தடவை சுத்தும்.
ஓகே.
இதனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும்னாக்கா எலக்ட்ரிசிட்டி கம்மியா யூஸ் ஆகும்.
ஓகே.
பன்னெண்டு தடவை சுத்துறதுனால உங்களுக்கு ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி ஆகும். அதனால உங்களுக்கு ஹீட் ஜென்ரேஷன் ஜாஸ்தி ஆகும். ஹீட் ஜென்ரேஷன் ஜாஸ்தி ஆனாக்கா லைஃப் ஸ்பேன் கம்மி கம்மியாயிடும்.
கம்மியாகும்.
அது இல்லாம நீங்க வந்து ப்ரிசைஸ்டா நீங்க இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்னு கிளாக் வைஸ் சுத்த வைக்க முடியும், ஆன்டி கிளாக் வைஸ் சுத்த வைக்க முடியும்.
ம்.
அதை தாண்டி நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ஆனா நீங்க மோட்டரை கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும்னா ப்ரிசைஸ்ட் கண்ட்ரோல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம செவன் சென்ஸ் டெக்னாலஜின்னு ஒரு டெக்னாலஜியில் யூஸ் பண்ணிருக்கோம். Seven different types of இந்த you know drum ஆங்கிள்ஸ்ல இது வந்து வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு பெட்டர் வாஷிங் குவாலிட்டி உங்களுக்கு இதுல கிடைக்கும். சரி, நீங்க வாஷிங் குவாலிட்டி எல்லாமே சொல்லியாச்சு. உங்களுக்கு ஹைஜீனுங்கிற ஒரு மேட்டர் வரும். நீங்க என்னதான் இந்த வாஷிங் நடந்தாலும் ஹைஜீன் வந்து ஒரு மெயின் இம்பாக்ட் பண்ணும்போது என்ன பண்றோம்னா, எந்த பிராண்டுமே இண்டஸ்ட்ரியில எந்த பிராண்டுமே first of all five to five super drum கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்னு ஆன்டி பாக்டீரியல் ட்ரீட்மெண்ட் நீங்க எழுதிருக்கும் பாருங்க. ஆன்டி பாக்டீரியல் ட்ரீட்மெண்ட்னா என்னதுனாக்கா வந்துட்டு இந்த கேஸ்கெட் ஏரியா இருக்குல்ல, இந்த கேஸ்கெட் ஏரியால வந்து ஆக்டிவ் அயான்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
இந்த ஆக்டிவ் அயான்ஸ்னால என்ன ஆகும்னா வைரஸ் பாக்டீரியா ஃபார்ம் ஆகாது, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது.
ஓகே.
நீங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து துணி துவைக்காம இருந்தீங்க, அதுக்கப்புறம் துணி துவைக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு வைரஸ் பாக்டீரியாஸ் ஃபார்ம் ஆகாம இருக்கும். இன்னொன்று வந்துட்டு என்னதான் டெக்னாலஜி வச்சு நீங்க உள்ள துணியை துவைச்சிங்கனாலும் வெளியில எடுக்கும் போது இங்கதான் ஃபுல்லா அழுக்கு மண்ணு, ஏன்னா இது வரைக்கும் துணி இருக்கும், இங்கதான் அழுக்கு மண் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த அழுக்கு மண் இருக்கும்போது வெளில எடுத்தீங்கன்னா நீங்க துவைச்சதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். ஒரு குழந்தைக்கோ ஒரு ஏஜ்டான பர்சனுக்கோ கொடுக்கறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அதுக்காக நாங்க ஆன்டி பாக்டீரியல் ட்ரீட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். இதுல வைரஸ் பாக்டீரியா எதுவுமே ஃபார்ம் ஆகாது. இங்க டிட்டர்ஜென்ட் ஏரியாலையும் வைரஸ் பாக்டீரியா எதுவுமே ஃபார்ம் ஆகாது. இன்னொன்று நம்ம வந்து டியூவல் ஸ்ப்ரேங்கிற இன்னொரு ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் லைக் பல்லு தேய்க்கிற மாதிரி தான். என்னதான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் நீங்க சாப்பிட்டாலும் நீங்க பல்லு தேய்ச்சி சாப்பிட்டாதான் அது உங்களுக்கு ஹெல்தியான சாப்பாடு. ஸோ அந்த ஹெல்தியான சாப்பாடுக்காக என்ன பண்றோம்னா இங்க வந்து ஆன்டி பாக்டீரியல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. டியூவல் ஸ்ப்ரே வச்சு இந்த விண்டோ ஏரியாவையும் கேஸ்கெட் ஏரியாவையும் நாங்க க்ளீன் பண்றோம். இதனால என்ன ஆகுதுன்னா இதுல இருக்கிற வைரஸ் பாக்டீரியா எல்லாமே வந்து இந்த ட்ரெயின் பைப் வழியா வெளில போயிடும். துணி நீங்க வெளில எடுக்கும் போது ஹைஜீனான துணி நீங்க வெளில எடுத்து யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வாஷிங் பார்த்தாச்சு. நம்ம வந்துட்டு ஹைஜீன் பார்த்தாச்சு. இன்னொன்று இண்டஸ்ட்ரியில் இன்னொரு ஹைஜீன் என்ன சொல்றேன்னா six different types of steam functions இருக்கு. இந்த கோவிட் சுச்சுவேஷன்ல வந்துட்டு சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் வந்துட்டு சில்ட்ரன்ஸும் எல்டர்லி பர்சனுக்கு மட்டும் ஸ்டீம் ஃபங்க்ஷனோட வாஷ் பண்ணாக்கா வைரஸ் பாக்டீரியா போயிடும்ன்றாங்க. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் எப்படி வைரஸ் பாக்டீரியா போகும்? ஏன்னா இப்போ வைரஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம என்ன கொண்டு வந்துருக்கோம்னா எல்லா ப்ரோக்ராம்லையும் நாங்கள் வந்து ஸ்டீம் ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்டீம் ப்ரோக்ராம்னால என்ன ஆகும்னா ninety nine point nine nine percent bacteria வந்து கில் ஆயிடும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று நம்மளோட பெனிஃபிட் இதில் என்ன இருக்குனாக்கா இந்த கெப்பாசிட்டி எவ்வளோ. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து seven K G washing machine, eight K G washing machine, entire eight K G washing machine நம்ம ஸ்டீம் ப்ரோக்ராமுக்கு கிளாத் உள்ள போட்டு ஸ்டீம் பண்ண முடியும். காம்படிஷன் பிராண்ட்ல ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, நாலு துணி, அஞ்சு துணிக்கு மேலே போட முடியாது. இதில் மொத்தம் மொத்தம் ஏழு கிலோனா ஏழு கிலோ, எட்டு கிலோனா எட்டு கிலோவான துணியை நம்ம இதில் போட்டு வாஷ் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் ஆயிடுச்சு. பாக்கெட்டுக்கு என்னங்க கிடைக்கும் எனக்கு அப்படின்னீங்கன்னா இண்டஸ்ட்ரியில நம்மளோட வாஷிங் மிஷின் வந்து ஓட வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் டெக்னாலஜி நிறைய இருக்கும். அது இல்லாமல் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். இதை நாங்கள் ஃபிசிக்கலாக ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபேக்ட்ரி ஏரியாவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காம்படிஷனோடதே வச்சிருப்போம், எங்களோடதே வச்சிருப்போம். நாங்கள் யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜியுமே வந்து அட்வான்ஸ் குளோபல் டெக்னாலஜி இருக்கும். பட் இந்தியனோட நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மாடிஃபை பண்ணி இந்தியன் கன்சியூமருக்கு நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பிஇ ஸ்டிக்கர். இந்த பிஇ ஸ்டிக்கர் வந்து யாராலையுமே மேனிபுலேட் பண்ண முடியாது. இந்த பி ஸ்டிக்கர் வந்து கவர்மெண்ட் தான் நம்ம கிட்ட கொடுக்கும். ஸோ இந்த பி ஸ்டிக்கர்ல நீங்க பாத்தீங்கன்னா zero point four one one unit per wash இருக்கும், like for cycle per wash இருக்கும். இதனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த பி ஸ்டிக்கர் வந்துட்டு ஒரு ஷாப் ஃப்ளோர்ல ஒரு நீங்க குரோமாவோ ரிலையன்ஸோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டோருக்கு நீங்க போறீங்கன்னாக்கா அங்க எல்ஜி, சாம்சங், பாஷ், ஐஎஃப்பி எல்லாமே இருக்கும். அது கூட நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நம்மளோட யூனிட் கன்சம்ஷன் வந்து இருக்கிறதுல லோவஸ்ட் இருக்கும். அது இல்லாம வாட்டர் கன்சம்ஷன் பாத்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் எட்டு கிலோ வாஷிங் மிஷின் ஆறு லிட்டருக்கு தான் தண்ணி எடுக்குது. ஆறு லிட்டர் தான் தண்ணி எடுக்குது. ஆனா காம்படிஷன் பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து பத்து லிட்டர் வரைக்கும் தண்ணி எடுக்கும். இதை நீங்க சிம்பிளான எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜா ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னா பத்து வருஷத்துக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி குடிப்பாங்க? அறுபத்தி ரெண்டு கியூபிக் வாட்டர் வந்து அவங்க குடிப்பாங்க. அவ்வளோ தண்ணி வந்து இந்த வாஷிங் மிஷின் நீங்க பத்து வருஷம் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சேவ் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியும் சேவ் பண்ணும், வாட்டரும் சேவ் பண்ணும். So this is environmental friendly also, and we have advance technology of direct motion technology also in this washing machine.
நண்பா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக தேவையான விஷயங்கள் எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ரொம்ப ஷார்ட்டாக. இன்னும் ஆழமாக போனால் நிறைய விஷயங்கள் நம்ம கவர் பண்ணலாம். ஆனால் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அது போகும். அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா நம்ம டைம் வேஸ்ட் ஆயிரும். நமக்கு அத்தியாவசியமாக மெயினாக என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை அவ்வளோ ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்காரு. அதுவே எட்டு நிமிஷம் பக்கத்தில் ஆயிருக்கு. இனி உங்களுக்கு வரக்கூடிய டவுட் என்னென்னா, சிறந்த வாஷிங் மிஷினை தேர்வு செய்கிறது எப்படி இந்த பிராண்டில்? அதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பட்டியலை நான் உங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். பட்ஜெட் வைஸ் உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் தேவையோ அந்த பட்ஜெட்டுக்கு போனீங்கன்னா நிறைய பட்டியல் இருக்கும். அதை தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாம். ஏன்னா இருக்கிறதுல பெஸ்ட்டாக, பெஸ்ட்லேயும் பெஸ்ட்டு பார்த்து உங்களுக்காக நான் தயார் பண்ணியிருக்கக்கூடிய பட்டியல். சரி, அதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இன்னும் இந்த வாரத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி, பிளான்ட் விசிட், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கீப் சப்போர்ட்டிங். சந்திக்கலாம் நண்பா.